சரி சரிங்க.
நாங்கள் அவசரப்பட்டோம் கிளம்புறோங்கண்ணான்ட்டு, இல்லை இருங்க நான் வரேன், இருங்க நான் வரேன், வெயிட் பண்ணி போகலாம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்ட்டாரு.
இதே ம் சரி சரிங்க. ஆ ஓகேங்க. இல்லை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அது இன்னொன்று என்ன, நம்ம அட்வான்ஸ் மட்டும் தான் ஐயாயிரம் வாங்குறோம். மீதி பேமெண்ட் வாங்குற உடனே வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. ஆ
நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வாங்குறது நம்ம தெரிஞ்ச ஆளுகிட்ட தான் வாங்குறோம், கேரண்டியாக தான் வாங்குறோம். இருந்தாலும் பால் கற பால் கறக்கணும், செக் பண்ணணும், மாடு ஏதோ கோ கோலை தள்ளுதான்னு பார்க்கணும், இல்லை வேற ஏதோ ஒரு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதான்னு செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கு தான் அந்த டைமிங் எடுத்துக்கிறது.
சரி சரிங்க.
வாங்கணும்னா அப்படியே ஏற்றுனா உடனே ஏற்றிடலாம். நம்ம செக் பண்ணால் இப்போ திடீர்னு ஒரு சென மாடு வாங்குறோம், கோலை தள்ளுச்சுன்னா கூட நம்ம மாட்டை ரிட்டர்ன் தரலாம் தரலாம்.
ம் ஆ
நம்ம உடனே வாங்கி உடனே பேமெண்ட் கொடுத்து உடனே ஏற்றி விட்டோம்னா அங்கே போய் கோலை தள்ளுச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
எனக்கு இதுல என்ன ப்ராப்ளம்னா, நீங்க வெயிட் பண்ண வைக்கிறங்காட்டி வீடியோல யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
அதான் வீடியோவில் பேசுகிறோன்னு எல்லாம் கிடையாது, வீடியோவில் பேசணுன்னுக்காக இல்லை, வெயிட் பண்ணால் அவங்களுக்கு நல்லது.
டைம் ஆயிடுச்சுங்க டைம் ஆயிடுச்சுங்கன்ட்டு போயிடுறாங்க. ஆ சரிங்க.
மாடு வாங்க எவ்வளோ பொறுமையாக வரமோ அதே பொறுமையில கொஞ்சம் வெயிட் பண்ணால் நல்லது. ஏன் நாளைக்கு ஏதோ தப்பு தவறு இல்லை ஏதோ ஒன்றுன்னா ஆ நான் அதனால வந்து நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையாக ஒரு மணி நேரம் ரெண்டு மூணு மணி நேரம் இருந்து அப்புறம் தான் நான் பணம் கே வாங்குறோம்.
ஒரு நாலு மணி நம்மளுக்கு தெரியாமையே ஏமாறக்கு வாய்ப்பு இருக்கு. ம்
உடனே பணம் வாங்கல இல்லை, அட்வான்ஸ் ஒன்று தான்.
சரி சரி.
இப்போ நாலு மூணு மணிக்கு நம்ம மாடு வாங்கினாலும் ஐயாயிரம் அட்வான்ஸ் வாங்குறோம்.
ம்
அடுத்தது பணம் வாங்குறோம் ஒம்பது பத்து மணிக்கு தானே பணம் வாங்குறோம்.
ஆமாங்க.
அவ்வளோ டைம் இருக்குது. அதுக்குள்ளே மாட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா நம்ம மாட்டை கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்கிக்கலாம்.
சரிங்க.
அதனால தான் அந்த டைமிங் கேட்குறோம்.
ஏன்னா இப்போ நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க வெயிட் பண்றாங்கன்னே சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ
எல்லாருமே எதிர்பார்க்கறதுன்னா மாடு வாங்கிட்ட உடனே வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம அதான் அந்த வீடியோ பேசுறக்கோ இதுக்கோ எல்லாம் கிடையாது.
ம்
ஃபர்ஸ்ட் மாட்டுல எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு மாட்டுறதுக்கு ஏதோ தப்பு தவறு நடந்தா பண்ணிக்கணும். அதுக்காக தான் ஆ அதுக்கு தான் மெயின் பார்க்கறது.
அப்பவே ரெடி பண்ணிக்கலாம். சரி சரி.
அப்புறம் இப்போ தான் இதுக்கு போகும்போது நான் எதுக்கு இதுன்னா இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் நான் இங்கேயே இதுனுக்குவோம் அப்படின்னு சொன்னாருங்க.
ஆ அப்புறம் மறுபடியும் ஊருக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு சிரமம்.
கொண்டு போயிட்டு அங்கேருந்து கொண்டாடுறதுக்கு சிரமமாக இருக்கும் உங்களுக்கு.
சரி சரி.